இந்த நிகழ்வுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் இரண்டாயிரத்தி ஐந்து ராம் திரைப்படம் அதில் என் துணைவியார் வந்து ஒரு மிக முக்கியமான கேரக்டரில் நடிச்சிருந்தாங்க அந்த திரைப்படம் கொடைக்கானலில் படப்பிடிப்பு போயிட்டாங்க அங்கிருந்து பல நாள் எனக்கு ஃபோன் பண்ணி பேசுவாங்க ராத்திரி ரெண்டு மணிக்கு ஜீவா எண்ணெயை வச்சு கொள்கில் ரத்த கலரியா படம் எடுத்துக்கிட்டு இருக்காரு வயசு குத்துப்பட்டு கிடக்க ஷிப்டிங் சொல்கிறாரு அதுக்கு பிறகு என்னங்க இவரு என்ன இப்படி வந்து மாட்டிக்கிட்டே அப்படின்னு ரொம்ப அங்கிருந்து ஃபோனு எனக்கு பத்தி பற்றி முன்னாடியெல்லாம் எனக்கு தெரியாது ஏன்னா அது இல்லை நட்பும் இல்லை நான் சொன்னேன் இல்லை இல்லை ஒரு இயக்குனர் அது ஏதோ ஒரு மூடில் எடுக்காரு நம்ம அது வந்து இந்த பக்கம் பொண்டாட்டி நடிகை அந்த பக்கம் ஒரு செஞ்ச தொழில் இயக்குனருடைய அந்த மனநிலை இந்த ரெண்டுக்கு நடுவில் சித்திக்கிட்டு நான் இயக்குனர் பக்கம் பேசுனா நீங்க எப்போதுமே டெக்னீஷியனை தான் பேசுவீங்கன்னு போனை வச்சிருவாங்க சரி இவங்களுக்கு ஆதரவு தோம்னா நம்ம உள் மனசாட்சி குத்திக்கிட்டே இருப்போம் என்னடா அதே இப்படி ஒரு இவங்களை வந்து நம்ம பொய்யா போ சொல்ல வேண்டியது சமாதானப்படுத்த வேண்டியதே இருக்கேன்னு அந்த திரைப்படம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவர் தான் தயாரிப்பாளர் சசி வந்து அதுல உதவியாளராகவும் அசோசியேட் ஆகவும் இருந்தவர் சசிக்கு அங்கிருந்து பணம் பரட்டிட்டு போய் மேல ஷூட்டிங் ஒரு நாள் திடீர்னு ஷூட் இல்லை அப்படின்னா கொடைக்கானலில் பணமும் இல்லாம என்ன பண்ணுவாங்கன்னா ஷூட்டிங் கேன்சல் பண்ணிட்டு இருப்பாங்க அதற்குமே இல்லாம ஷூட்டிங் போயிட்டு சொல்லுவாங்க என் துணையார் அங்கிருந்து என்னங்க கொஞ்சம் கூட இவ்வளவு செலவு நடக்கு இவ்வளவு இருக்கு ஆனால் வந்து ஷூட்டிங் கேன்சல் பண்ணிட்டு அவங்க பாட்டுக்கு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க பதட்டமே இல்லாமல் அப்படின்னாலும் பதறுவான் இப்படித்தான் எனக்கு அமீர் அவர்களை பற்றி தெரியும் அந்த திரைப்படம் வந்தபோது ஒரு படைப்பாளியாகவும் என்னால் அமீர் அவர்களை உணர முடிந்தது அதனுடைய தொடர்ச்சியாக சேலத்தில் அவர் ஒரு விருது வாங்குறதுக்கு ராம் திரைப்படத்துக்காக சேலத்துக்கு வந்திருக்காரு நானும் அந்த கலை இரவுல ஒரு ஸ்பீச் கொடுக்கறதுக்காக அங்கே போயிருக்கேன் ரெண்டு பேரும் அங்கே தங்கும்போது சமுத்திரக்கணி அமீர் அவர்கள் அங்கே வந்திருந்தாங்க அங்கே தான் எங்களுடைய சந்திப்பு நடந்தது அப்போ சொன்னார் நான் பருத்தி வீரன் திரைப்படம் நான் அப்போ கொஞ்சம் முடியல நீளமாக வளர்த்து இருந்தேன் அதை பார்த்துட்டு இந்த ஒரு கேரக்டருக்கு நீங்கள் பண்றீங்களான்னு என்ன கேட்டார் எனக்கு படியிரு ஞாபகம் வந்தது என் துணைவியாருடைய சம்பவங்கள் ஆகா ஏற்கனவே ஒரு குடும்பத்தையே வச்சு செய்கிறதுன்னு முடிவுண்டார் போல இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் அதுக்கு பிறகு அந்த திரைப்படத்தில் நான் உள்ள போய் பங்களிப்பு செஞ்சேன் அந்த பங்களிப்பு எனக்குள்ள ஒரு அவருக்கும் எனக்கும் ஒரு நட்பாக மாறியது நடிகன் இயக்குனர் என்பதை தாண்டி ஒரு நட்பாக மாறியது அந்த திரைப்படத்திலும் பல பிரச்சனைகள் ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் போயிட்டு வந்தோம் அப்புறம் ஒரு சைப்ரஸ் ராம் திரைப்படத்துக்கு சைப்ரஸ் கார்த்தி அவரும் போய் விருது எல்லாம் கலந்துட்டு வந்தாங்க பார்த்தா செகண்ட் ஷெட்யூல் நகர்ற மாதிரியே தெரியல முடியெல்லாம் வளர்ந்து வளர்ந்து சாமியார் லெவலுக்கு பெருசா போயிடுச்சு எங்களுக்கு அப்ப என்ன அப்படின்னு விசாரிச்சா திரைப்படத்தில் அவர் வந்து தயாரிப்பாளராக அடுத்த ஷெடியூல் தயாரிப்பாளராக களமிறங்குறாரு அது படத்தை டேக் ஆஃப் ஆகுது போனால் மறுபடியும் அதே தான் நாலு நாள் ஷூட் ஒரு நாள் ரெஸ்ட் இருக்கும் வஞ்சகமே இல்லாமல் திரைப்படத்தை எடுத்துக்கிட்டு இருக்கிற ஒரு இயக்குனர் கஷ்டங்கள் இருக்கு போராட்டங்கள் இருக்கு ஆனால் அவர் அவருடைய பாதையை விட்டு விலங்கினதாக எனக்கு தெரியல அந்த திரைப்படம் சார்ந்த காலகட்டத்தில் ஒரு நடிகனை கடந்து நானும் அவரும் ஒரு நட்பு ரீதியாக உரிமையோடு பேசிக்கொள்ளக்கூடிய ஒரு நபராக நானும் அவரும் எப்போதுமே இருந்துட்டோம் நான் உரிமையோடு பேசுவேன் உரிமையை அவர் நட்பாக எடுத்துக்கொள்வார் இதுதான் எங்களுக்குள்ள இருந்தது அதில் நல்லது கெட்டது தனிப்பட்ட வாழ்க்கை சமூக வாழ்க்கை எல்லாமே கலந்துருக்கும் அந்த விவாகத்துக்குள்ள அதனுடைய பரித்தி வீரனுடைய வெற்றி அந்த வெற்றியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் அதுக்குள்ளே இருந்து அவர் யோகி திரைப்படம் பண்ணும்போது அவர் நடிகனாக உள்ள நுழைனார் எனக்கு ஒரு நடிகனாக அவரை ரொம்ப பிடித்த படம் வந்து யோகின்னு சொல்லுவார் யோகியில் பாத்தீங்கன்னா எல்லா டைமென்ஷனும் இருக்கும் ஒரு ஒரு கதாபாத்திரத்துக்கு ஒரு ஒரு நடிகன் தன்னை தன்னை தானே செதுக்கிட்டு இந்த மீடியாவுக்குள்ளே வரும்போது அவர் வந்து முழுமையாக அந்த திரைப்படத்தில் வேலை செஞ்சார் அதுவும் அப்படி தான் சின்ன படமாக எடுப்போம்னு ஆரம்பிச்சு அதுவும் அதே போல தான் வளர்க்கும் போல அது ஒரு மிகப்பெரிய படமாக தான் அது வந்து சேர்ந்தது இப்படி தொடர்ச்சியாக அவரோடு நான் பார்த்த வரையிலும் அவருடைய வாழ்க்கையை நான் வந்து தனிப்பட்ட முறையில் நான் பேசும்போது எல்லாரும் திரைப்படத்துக்கு வந்து கெட்டு போவாங்க நல்ல ஊரில் நல்ல பையனாக அப்பா அம்மா வளர்த்தின பையனாக இருப்பாங்க திரைப்படத்துக்கு வரும்போது ஒரு சக பழக்க வழக்கங்கள் அல்லது திரைத்துறை சார்ந்த சுதந்திரம் எல்லாம் சேர்ந்து அவங்களே கொஞ்சம் அந்த அப்பா அம்மா வளர்த்தின பையன் கொஞ்சம் மாறுபடுத்தி பயணிக்க வைக்கும் ஆனால் இவரை பொறுத்தவரையில் உள்டா சென்னைக்கு வர்றதுக்கு முன்னாடி வரையில் எல்லா தப்பும் பண்ணணும் ஒரு பொறுக்கி அவர் அப்படித்தான் மதுரை வாழ்க்கை இருந்திருக்கு ஆனா சென்னை திரைத்துறைக்குள்ள வரும்போது மிக சிறந்த ஆன்மீகவாதியும் தனி மனித ஒழுக்கத்தோடும் இருக்கிற ஒரு பார்வைக்காக வந்துடுறார் ரொம்ப ஆச்சரியம் அந்த திரைத்துறைக்குள்ள வந்த காலகட்டத்தில் இருந்து எனக்கு ஒரு ஆரம்ப காலகட்டம் தெரியல அவரை ஆனால் ராம் அப்படிங்கிற படத்தினுடைய தொடர்ச்சி எனக்கு போது முன்னாடி அவருடைய வாழ்க்கையை பற்றி பாலா வந்து என்னுடைய அறை நண்பர் இயக்குனர் பாலா அப்ப பாலாவும் இவரும் மதுரையில் நண்பர்கள் அப்போ அந்த அந்த ஒரு சுற்று வட்டத்தில் அப்படி வரும்போது எனக்கு இவங்களுடைய வாழ்க்கையை பற்றி முன்னா பின்ன தெரிஞ்சுக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் அமைது அப்படி பார்த்தா மதுரை வரையிலும் ஒரு வாழ்க்கை மதுரைக்கு பிறகு பாட்சா மாதிரி வரு ஃபர்ஸ்ட் பார்ட் ஒன்று செகண்ட் பார்ட் ஒன்று அப்போ செகண்ட் பார்ட் எடுக்கும்போது நான் பழக்கங்கள் அங்கே தான் எனக்கு வருது தனி மனித ஒழுக்கமும் இறை அச்சமும் ஒரு நேர்மையாக தன்னை பயணித்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த பார்வையும் அவருக்குள் தொடர்ச்சியாக இருந்திருக்கு நான் இதுவரையிலும் அவர் பார்த்துட்டு வந்ததில்லை அவர் அந்த பார்டரை எதுக்காகவும் கடக்க விரும்பல பணத்துக்காகவோ புகழுக்காகவோ அல்லது இது இதை விட்டால் நமக்கு கிடைக்காது அல்லது அவங்க மேல பொறாமைப்பட்டோ எதிலையுமே அவர் தன் தன் தனி மனித ஒழுக்கத்தை விட்டுக் கொடுக்கவே இல்லை அப்படி எனக்கு தோணும்போதுதான் காலம் ஒரு இன்னைக்கு வந்து அவருக்கு ஒரு செக் வைக்கும்போது போது என்னால் அதை ஏற்றுக்கவே முடியல ஏன் ஏற்றுக்க முடியலன்னா நான் பார்த்த நபர் நான் பழகியவர்களிலும் நான் பகிர்ந்துகிட்டவர்களும் இவ்வளவு ஒரு கட்டுக்கோப்பான ஒரு நபர் இதை செய்திருக்க வாய்ப்பே இல்லை இதுக்கு துணை போயிருக்க வாய்ப்பே இல்லைன்னு நான் உறுதியாக நம்புறேன் அந்த நம்பிக்கை வெறும் ஏதோ பழக்கத்துக்காக இல்லை நான் ஒரு பார்வை ஒரு ஒரு சமூக பார்வையாகவும் ஒரு சமூகத்தினுடைய நபர்களை அப்சர்வ் பண்ற பார்வையிலையும் பார்க்கும்போது எனக்கு அது ரொம்ப தோண்டிக்கிட்டே இருக்கும் அப்போ இந்த இந்த சம்பவங்கள் நடக்கும்போது அல்லது இந்த சம்பவத்தினுடைய மையப்புள்ளியாக சில விவாதங்கள் வரும்போது அவருடைய அலுவலகத்தில் நான் போய் நோன்பு கஞ்சி குடிச்சுட்டு அவங்களோட உட்கார்ந்து அதே போல முன்னாடி எப்படி இருப்போமோ யதார்த்த லைஃப்ல அதே போல சிரிச்சு காமெடி பேசி கும்மாளமா இருந்துட்டு தான் அந்த லைஃப் தான் தொடர்ந்து பதட்டம் இல்லை ஒரு ஒரு இவ்வளவு பெரிய பிரச்சனை எல்லாம் இல்லது இவ்வளவு ஒரு ஒரு பெரிய அட்டாக் நம்ம எதிர்பாராம ஒரு பெரிய அட்டாக் வந்து நம்மளை தாக்கும் போது நம்ம எல்லாம் நிலை குளிந்து போயிருவேன் நான் எல்லாம் இருந்தா செதைஞ்சிருவேன் உண்மையை சொல்ல முடியும் எனக்கு எல்லாம் பத்து பேர் ஆறுதல் இளவு மாதிரி எதையா சொன்னா தான் நான் தாங்குவோம்னு நினைக்கிறேன் ஆனா அவர் மிக நிதானமாக தன் மேல் மேற்க மிகப்பெரிய நம்பிக்கையோடு அதை கடந்து சென்ற விதம் இருக்கு இல்லையா எனக்கு வந்து இஸ்லாம் நான் வந்து மார்க்கமாக பின்பற்றிய அந்த சமூகத்துக்குள் இல்லை என்றாலும் இஸ்லாத்தை நான் படித்தவன் புரிந்து கொண்டவன் குறிப்பாக நபிகள் நபித்தனுடைய வாழ்க்கை ஊமர் அபுபக்கர் இப்படி நான் பல பலதுன்னு சொல்லுவேன் பக்ரு போர்னு ஒரு போர் வந்து இஸ்லாத்துல மிக முக்கியமான அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய போர் அது அங்க வந்து நபிகள் நாயகம் வந்து அந்த போரை அணுகிய விதமும் அந்த கால சூழ்நிலையில் நபிகள் நாயகத்தினுடைய மனநிலையும் எனக்கு இந்த சந்தர்ப்பத்தில் இருக்கும்போது அதெல்லாம் நான் உதாரணங்களா அப்படி ஒப்பிட்டு பார்க்கிற அளவுக்கு எனக்கு சந்தர்ப்பங்கள் அமைஞ்சது இங்க பாக்கும்போது அந்த சூழ்நிலையில இந்த திரைப்படம் இந்த திரைப்படம் வந்து நான் இந்த திரைப்படத்துல நடித்தேன் எது நடித்தேன் அப்படின்னு வச்சுக்கிட்டு கடந்த காலம் சொல்லுங்க ஆரம்பகால திரைப்படத்தில் ஸ்கிரிப்டில் நான் இருந்த தேனியில் ஷூட் பண்ணப்பட்டது முதல் ஷெடியூலில் நான் போய் நடித்தேன் பாபா எனக்கு பணம் எல்லாம் கொடுத்து கூட்டிட்டு போய் நல்ல ரூம் போட்டு நடித்தோம் இப்போ கதை நாயகி இருக்காங்களே அவங்களுக்கெல்லாம் இப்போ என்னை ஞாபகப்படுத்தி பார்த்தா தெரியுமான்னு கூட தெரியல அந்த சூழ்நிலையில ஃபர்ஸ்ட் ஷெடியூல் வந்து ஒரு கதையே வந்து ரொம்ப ஒரு கிராமத்துக்குள்ள நடக்கிற ஒரு அரசியலை மட்டும் மையப்படுத்தி ஒரு ஸ்கிரிப்ட் இருந்தது சுவராசியமாக ஹியூமராக இல்லை அப்படியெல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் அந்த கதைக்கலம் இருந்தது உண்மை சரியா சொல்ல பாக்யராஜ் சாருடைய ஆரம்ப கால படங்கள் இருக்கு இல்லையா அந்த பேட்டர்ன்ல இருந்தது அந்த ஸ்கிரிப்ட் ஆனால் அந்த ஸ்கிரிப்டை எடுத்து போயிட்டு இருக்கு முடிச்சு வரும்போது இது அது இந்த ஸ்கிரிப்ட் என்ன டிமாண்ட் பண்ணுதுன்னா இதே கதைக்கலன்னு கொஞ்சம் பிரமாண்டப்படுத்திக்கணும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அரசியல் தளம் எல்லாம் உள்ள ஏற ஏற கிராமத்திலிருந்து கதை கொஞ்சம் விரிவடைந்தது விரிவடையும் போது எங்க கேரக்டர்ஸ் அதுக்கு பிறகு டெவலப் பண்ண சூழ்நிலை இல்லை ஆனால் அந்த இருக்கிற கேரக்டர்ஸ் வச்சோம்னா ஏதோ நடிகர்கள் ஒரு சீன் ரெண்டு மட்டும் வந்து வந்து போவாங்க அது ரொம்ப ஏற்படுத்தும் விடுபட்டு போயிடுச்சு ஆனாலும் நான் அந்த நடிக்கிறேன் அப்படிங்கறதுக்காக இந்த திரைப்படத்துல வந்து உறவுகள்லாம் கிடையாது எனக்கு நண்பர்கள் செய்யறாங்க அதை வந்து எனக்கு முடிஞ்சா நான் நடிகனா பங்களிப்பு செய்யறேன் இல்லைன்னா நட்பா பங்களிப்பு செய்ய போறோம் அதை தாண்டி அந்த திரைப்படத்திலுடைய படப்பிடிப்புக்கோ அதுக்கும் நான் போற சந்தர்ப்பம் எனக்கு அமையலை ஆனா இந்த படத்தை முழுமையாக முடித்து நான் பார்க்கும்போது ஆதம் ஆதம்பாவா இதுல மிகப்பெரிய ஒரு போராளியா இருக்கு ஏன்னா ஆரம்பிக்கும் போது ஒரு சின்ன பட்ஜெட் படம் நினைச்சு உள்ள நுழைஞ்சிருக்கலாம் ஆனா அதுக்கு பிறகு இந்த படத்தை மூன்று நான்கு கட்டங்களாக அதை அந்த அந்த கதையை வந்து விவரிச்சு விவரிச்சு வேற ஒரு தளத்துக்கு போகும்போது எல்லா பிரேமிலியுமே பெரிய தயாரிப்பாளராக இருந்தால் மட்டும்தான் அவளை செலவு செய்ய முடியும் எல்லா கூட்டம் காரு ஆட்கள் வந்து வந்து அவ்வளவு சீக்கிரம் ஏற்று செலவு செய்ய முடியாது ஆனா பாவா ஒரு தயாரிப்பாளராகவும் இயக்குனராகவும் இருந்து இந்த ஸ்கிரிப்டை சரியா இப்படிதான் பண்ணணும் பார்த்துருவோம் அப்படின்னு மிகப்பெரிய போராட்டத்துக்கு இடையில் இந்த படத்தை முழுமை செய்திருக்கிறார்கள் இந்த திரைப்படத்தில் பங்கேற்ற அனைவருக்கும் என்னுடைய அன்புகளும் வாழ்த்துக்களும் காலம் மறுபடியும் இவர்களுக்கு தனது பேரன்பையும்